கடைசியாக அமெரிக்காவுக்கும் சிரியாவுக்கும் நடக்கக்கூடிய மாற்றங்களை நீங்கள் கவனிச்சுட்டு வந்தாலே உலக அரசியலில் ஒரு 6 மாதத்தில் என்ன வேணாலும் நடக்கும் அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சுக்கிட முடியும். சிரியாவில் தேடப்படும் முக்கியமான ஒரு தீவிரவாதி அறியப்பட்டவர் HTS அப்படிங்கிற ஒரு அமைப்பு, அதாவது கிளர்ச்சியாளர்களுடைய படை அப்படின்னு சொல்லுவோம். பசீத் அல் அசார் அப்படிங்கிறவரை எதிர்த்து கிளர்ச்சியாளர்களுடைய படை சிரியாவில் அவங்களுடைய ஆட்சியை அமைக்கிறது. அதுவரையிலும் தீவிரவாதி அப்படின்னு சொல்லி 10 மில்லியன் அமெரிக்க டாலர் அவருடைய தலைக்கு விலை நிர்ணயம் செஞ்சிருந்த அமெரிக்கா இப்போ அவரை பாராட்டுறாங்க. சிரியாவில் இருக்கக்கூடிய பல மக்களுக்கும் நாங்கள் புதிய ஒரு வாழ்க்கையை கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி அமெரிக்கா என்ன செய்கிறாங்கன்னா, சிரியாவின் மீது போடப்பட்டிருந்த பொருளாதார தடைகளை கொஞ்சம் கொஞ்சமாக விலக்குகிறார்கள். அப்போ சிரியாவுக்கு நல்ல காலம் பிறந்துருச்சு அப்படின்னு சொல்லி நம்ம நினச்சோம்னா, அங்கே இருக்கக்கூடிய மக்கள் எலெக்ஷன் கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். எங்களுக்கு இந்த தலைவர் வேண்டான்னு கேட்டால் அடுத்த 4 வருஷத்துக்கு நான் தான் உங்கள் தலைவர், இதை தவிர்த்து எந்த விதமான போராட்டங்களும் இங்கே செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி சிரியாவில் சொல்லிட்டாங்க. ஸோ இப்போ சிரியா என்ன மாதிரியான கமிட்மெண்ட்ஸை அமெரிக்காவுக்கு திரும்ப கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தா, நிறைய அமெரிக்க சோல்ஜர்ஸ் அப்படிங்கிறவங்கலாம் காணாமல் போயிருந்தாங்கல்ல சிரியாவுக்குள்ளே. ஏன்னா ஏகப்பட்ட இராணுவங்கள் உள்ளே இருக்குது. சிரியாவினுடைய இராணுவம் இருக்குது, ரஷ்யாவினுடைய இராணுவம், துருக்கி, இஸ்ரேல் இப்படின்னு சொல்கிற பல நாட்டு இராணுவங்கள் உள்ளே இருக்காங்க. அப்போ அப்படி காணாமல் போனவங்க அவங்களாம் எங்கே போயிருக்காங்க, இல்லை அவங்களுக்கு என்ன நடந்தது அப்படிங்கிறதெல்லாம் நாங்கள் உங்களுக்கு தெளிவுபடுத்த கடமைப்பட்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ சிரியா அமெரிக்கா இடையே இந்த மாதிரியான ஒரு டீல் நடந்துட்டுருக்கு என்பது குறிப்பிடத்தக்கது. இதே மாதிரி நிறைய செய்திகளை பார்க்க போகிறோம். நான் உங்கள் விக்கி, இது உங்கள் Tamil Vidhai. ஷார்ட்டாக கொஞ்சம் செய்திகள். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க வேண்டிய செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரிஸ்னர் எக்ஸ்சேஞ்ச் அப்படிங்கிறது தான். ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையே பிரிஸ்னர் எக்ஸ்சேஞ்ச் இது ரொம்பவே முக்கியமானது. இன்னைக்கு 3வது நாளாக ஒரு 300 பேர், இந்த பக்கம் ஒரு 300 பேர், அந்த பக்கம் ஒரு 300 பேர் பிரிஸ்னர் ஆஃப் வார்ஸ் அப்படிங்கிறவங்க எக்ஸ்சேஞ்ச் செய்யப்பட்டிருக்காங்க. இதை நான் தான் டீலை ஏற்படுத்தி கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் அங்கே ஸ்டிக்கர் ஓட்ட வந்தார். அந்த ஸ்டிக்கருக்குலாம் இங்கே வேல்யூ கிடையாது அப்படின்னு சொல்லி ஓட ஓட விரட்டிட்டாங்க. ஸோ இப்போதைக்கு ரஷ்யாவும் அந்த பக்கமாக இருக்கக்கூடிய உக்ரைனும் இந்த டீலை செஞ்ச கொஞ்சம் நேரத்திலேயே இதுவரையிலும் செய்யாத அளவுக்கு ரஷ்யா என்ன செஞ்சிருக்காங்க, ட்ரோன் தாக்குதலை உக்ரைன் மீது நடத்தியிருக்காங்க அப்படிங்கிற தகவல் வெளியாகி இருக்கிறது. ஸோ ஒரு பக்கம் பிரிசனர் ஆஃப் வார்ஸ் அப்படிங்கிறவங்க எக்ஸ்சேஞ்ச் செய்யப்படுறாங்க, இன்னொரு பக்கம் ட்ரோன் தாக்குதல் அப்படிங்கிறத ரஷ்யா செஞ்சிருக்காங்க. உக்ரைனும் பதிலடிக்கு தயாராகி வருவதாக செய்திகள் வெளியாகியிருக்கின்றன. அடுத்ததா இஸ்ரேல் மற்றும் ஈரான். ஈரான் நியூக்ளியர் அப்படிங்கிறத எப்படி ஆனாலும் கண்டுபிடிச்சே ஆகணும், எங்களுக்கு நியூக்கு வேணும் அப்படின்னு சொல்லி ஒத்த காலில் நின்றுட்டு இருக்காங்க. இல்லை இல்லை, நீங்கள் நியூக்ளியர் வெப்பன் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கவே கூடாது, யுரேனியம் என்ரிச்மெண்ட்டே நீங்கள் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி அமெரிக்கா உட்பட பல நாடுகள் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் தான் இஸ்ரேல் என்ன செஞ்சிட்டு இருக்காங்க, ஈரானுடைய நியூக்ளியர் ஃபெசிலிட்டி மேலே அட்டாக் நடத்திடலாமா அப்படிங்கிற ஒரு பெரிய டிஸ்கஷனில் ஈடுபட்டிருப்பதாக செய்திகள் வெளியானது. இப்போ மறுபடியும் என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தா, ஈரானில் இருக்கக்கூடிய முக்கியமான இடங்கள், நியூக்ளியர் ஃபெசிலிட்டி அப்படிங்கிறத புதுசாக அப்டேட் பண்ணியிருக்கக்கூடிய இடங்கள், அதனுடைய மேப் எல்லாமே இஸ்ரேல் கையில் வந்ததாகவும் சீக்கிரமாக ஈரானுக்கு எதிரான தாக்குதலை இஸ்ரேல் தொடங்க வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டு வருகிறது. அடுத்ததாக வந்திருக்கக்கூடிய செய்தி வடகொரியாவிலிருந்து தான். வடகொரியாவினுடைய ஒரு போர்க்கப்பல் இனாகிரேஷன் டைம்லேயே விபத்துக்குள்ளானது அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அதுவும் கிம் அவர்கள் முன்னாடியே அது விபத்துக்குள்ளானது அப்படிங்கிறதுனால வடகொரிய அதிபருக்கு கோபம், கடும் கோபம் அப்படிங்கிறது வந்துருச்சு. ஸோ இந்த கோபத்தின் காரணமாக இதுக்கான விசாரணை செய்யப்படும் அப்படிங்கிற அறிவிப்பை கொடுத்திருந்தாங்க. இப்போ 3 ஆஃபீஸர் மேல இந்த விசாரணை வளையம் நீண்டிருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. வார்ஷிப்ல அடிஷ்னல் ஏதாவது டேமேஜ் இருக்கா அப்படிங்கிற கேள்விக்கு அந்த மாதிரியான டேமேஜ் இல்லை அப்படின்னும் சீக்கிரமா அந்த வார்ஷிப் சரி செய்யப்படும் அப்படிங்கிற தகவலும் இப்போது வடகொரியாவின் சார்பாக வெளியிடப்பட்டிருக்கின்றன. கோவிட் அப்படின்னு சொல்லும்போது அமெரிக்கால கோவிடால மட்டுமே வாரத்துக்கு ஒரு 300 பேர் இறந்து போறாங்க அப்படிங்கிற தகவலை அமெரிக்கா கொடுத்திருக்காங்க. இப்போ நம்ம ஊர்லயே நம்ம நாட்டை எடுத்துக்கிட்டோம்னா பல மாநிலங்களும் கோவிட் அப்படிங்கிறது கொஞ்சம் ஸ்ப்ரெட் ஆகுது. நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்க, முகக்கவசம் அப்படிங்கிறது எல்லாமே போட்டுக்கோங்க, கொஞ்சம் உங்களை நீங்களே பாதுகாத்துக் கொள்ளுங்கள் அப்படிங்கிற அறிவுறுத்தலை கொடுத்துருக்காங்க. ஸோ கூட்டமாக இருக்கக்கூடிய இடங்களில் நீங்களும் முகக்கவசம் போடுவது அப்படிங்கிறது கொஞ்சம் சால சிறந்த விஷயமாக பார்க்கப்படுகிறது. உக்ரைனுடைய பிரசிடென்ட் ஜெலன்ஸ்கி அவர்கள் இப்போ நம்ம ஒரு பிரிசனர் ஆஃப் வார்ஸ் அப்படிங்கிறவங்க எக்ஸ்சேஞ்ச் செய்யப்பட்டார்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் பார்த்தீங்களா? ஸோ இந்த மாதிரி போர் கைதிகளாக பிடித்து வைக்கப்பட்டு இருக்கக்கூடிய எல்லா உக்ரைன் இராணுவ வீரர்களையும் ஒவ்வொரு மனிதரையும் நாங்கள் கொண்டு வந்துடுவோம், யாரையுமே நாங்கள் ரஷ்யாவில் விட்டு வைக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதற்கான பேச்சுவார்த்தைகளில் அரசாங்கமும் இன்டெலிஜென்ஸ் ஆஃபீஸர்ஸும் ஈடுபட்டிருப்பதாகவும் ஜெலன்ஸ்கி அவர்கள் இதிலிருந்து ஒரு பாசிட்டிவான ரெஸ்பான்ஸ் எதிர்பார்ப்பதாகவும் செய்திகளை வெளியிட்டிருக்கிறார். இன்னைக்கும் இஸ்ரேல் நடத்தின ஒரு தாக்குதலில் ஒரு ஜேர்னலிஸ்ட் அப்படிங்கிறவங்க கொல்லப்பட்டிருக்காங்க. இதுவரையிலும் இஸ்ரேல் 220க்கும் அதிகமான ஜேர்னலிஸ்ட்டை கொன்னிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேலினுடைய யுத்தம் நாளுக்கு நாள் ரொம்ப பெரிய அளவில் கொடூரமாக மாறி வரக்கூடிய அந்த செய்தியை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்போ புதுசாக நம்ம பார்க்க போனால் இன்னைக்கு நடந்த தாக்குதலில் மட்டுமே 30க்கும் அதிகமான நபர்கள் கொல்லப்பட்டிருக்கலாம் என்கிற தகவல் வெளியாகி இருக்கிறது. அடுத்ததாக மால்நியூட்ரிஷன் அப்படிங்கிற காரணமாக ஒருவேளை 12,000க்கும் அதிகமான குழந்தைகள் காசால இறந்து விடலாம் அப்படிங்கிற முக்கியமான ஒரு செய்தியும் வெளியாகி இருக்கிறது. இதை தடுப்பதற்கு ஐநா சபையோ அமெரிக்காவோ முயன்றால் மட்டும்தான் முடியும் அப்படின்னும் இஸ்ரேல் அவங்களுடைய எய்டு ட்ரக்கை உள்ள அனுப்பவே மாட்டேங்காங்க அப்படிங்கிற தகவலையும் இப்போ ரெட் கிராஸ் எல்லாமே சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. ஐநா சபை, வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் எல்லாருமே இப்போ இருக்கக்கூடிய காசாவினுடைய சுச்சுவேஷன் இதுவரையிலும் மனிதர்கள் பார்க்காத சுச்சுவேஷன் அப்படிங்கிறத மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அடுத்ததாக பங்களாதேஷில் ஏதோ ஒரு மாற்றம் நிகழப்போகிறது அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அங்கே இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் கூட எல்லாமே பேசி இப்போ மறுபடியும் யூனஸ் அவர்களே இன்டரிம் பிரசிடெண்டாக இருப்பார் அப்படிங்கிற தகவலை பங்களாதேஷ் அரசாங்கம் வெளியிட்டிருக்கிறார்கள். சொல்லப்போனால் பிரச்சனைகள் இருந்தது, ஆனால் இது பிரச்சனைக்கான நேரம் கிடையாது, எல்லோரும் ஒன்றிணைவதற்கான நேரம் அப்படின்னு சொல்லி தான் யூனஸ் அவர்கள் மறுபடியும் அதே தலைவராக நீடிக்கிறார். ஏசியன் நாடுகள் எல்லாருமே கண்டிப்பாக காசாவுக்காக குரல் கொடுக்க வேண்டும், பாலஸ்தீனத்துக்காக குரல் கொடுக்க வேண்டும், இரட்டை ஸ்டாண்டர்ட் அப்படிங்கிறத போடக்கூடாது. ஸோ ஏசியன் நாடுகளாவது இந்த மாதிரியான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி மலேசிய அரசாங்கம் கேட்டிருக்கிறது. மலேசியா இந்த ரிக்வஸ்ட்டை மட்டும் வைக்கல, மலேசியா ஒட்டி இருக்கக்கூடிய நாடுகள் இவங்க எல்லாருமே சேர்ந்து டொனால்டு ட்ரம்ப் அவர்களுடைய டாரிஃப் யுத்தத்துக்கு எதிராக ஒருமித்த குரலை கொடுக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையும் வச்சிருக்காங்க.
ஸோ அமெரிக்காவினுடைய டாரிஃப் ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு எதிராக ஜூன் 1ஆம் தேதியிலிருந்து வரப்போகுது அப்படின்னும் பல நாடுகளுக்கும் இந்த டாரிஃபால் பல பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறதும் எல்லோருக்கும் தெரிஞ்சது தான். அமெரிக்கா இப்படியே போயிட்டே இருந்துச்சுன்னா வேர்ல்டு ட்ரேட் ஆர்கனைசேஷன் அப்படிங்கிறது ஒன்று தேவையே இல்லை. ஏன்னா அந்த வேர்ல்டு ட்ரேட் ஆர்கனைசேஷன் போட்ட எல்லா விதிமுறைகளையும் மீறி தான் அமெரிக்காவினுடைய புதிய சட்டங்கள் அப்படிங்கிறது அமல்படுத்தப்பட்டு வருகிறது. ஒரு நாட்டுக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லும்போது அந்த நாடு பிற நாடுகளுடைய வர்த்தகத்தை நேரடியாக தடுப்பது அப்படிங்கிறது தான் அமெரிக்கா செஞ்சிட்டு இருக்காங்க. எக்காரணம் கொண்டும் பிற நாட்டினுடைய நேரடி வர்த்தகத்தை ஒரு நாடு தடுக்கக்கூடாது. அப்படி தடுத்தா அது சப்ளை செயினை ரொம்ப பெரிய அளவில் பாதிக்கும் அப்படிங்கிறது வேர்ல்டு ட்ரேட் ஆர்கனைசேஷனுடைய ஒரு சட்டம். ஆனால் அந்த சட்டத்தை மீறி அமெரிக்கா இப்படி ஒரு செயலில் ஈடுபடுவது பல நாடுகளுக்கும் பல பொருளாதார சிக்கலை ஏற்படுத்தலாம். காசாவில் இதுவரையிலும் இறந்த மனிதர்களுடைய எண்ணிக்கை 53,939 அப்படின்னு சொல்ற தகவலாக வெளியாகியிருக்கிறது. ஸோ 53,000 மனிதர்கள் இறந்த பின்பும் போர் தொடர்கிறது அப்படிங்கிறது இப்போ நம்ம பார்க்கக்கூடிய சமகாலத்தில் நம்ம பார்க்கக்கூடிய முக்கியமான ஒரு யுத்தமாக பார்க்கலாம். ஏமன் ஹூத்தி பேஸிலிருந்து ஒரு மிசைல் ஏவப்பட்டதாகவும் அந்த மிசைலை நாங்கள் தாக்கி அழித்து விட்டோம் அப்படிங்கிற தகவலை இஸ்ரேல் இராணுவம் இன்று கொடுத்திருக்கிறார்கள். ஏமன் மீது அமெரிக்கா மற்றும் இஸ்ரேல் தொடர்ச்சியான தாக்குதலை நடத்தினாங்க. சொல்லப்போனால் இஸ்ரேல் பெரிய அளவில் ஏர் ஸ்ட்ரைக் எல்லாத்தையுமே நடத்தினாங்க. அந்த ஏர் ஸ்ட்ரைக்கு பிறகு ஏமன் நாட்டினுடைய அந்த ஹூத்திஸ் அவங்களுடைய அட்டாக்கினுடைய அந்த ஃப்ரீக்வன்சி கம்மியாக இருக்குது அப்படிங்கிறதும் இங்கே நாம பார்க்க வேண்டிய செய்தி தான். பிரிட்டிஷினுடைய எதிர்க்கட்சி தலைவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, காசால நடப்பது சாதாரண யுத்தம் கிடையாது, இது ஒரு ப்ராக்ஸி வார், யூகேனுடைய ப்ராக்ஸி வார் தான் இப்போ காசால நடந்துட்டு இருக்கிற யுத்தம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா காசால நடக்கக்கூடிய இந்த யுத்தத்துக்கு பெரிய அளவில் யூகே அவங்களுடைய சப்ளை செயின் எல்லாமே கொடுத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறதும் இங்கே குறிப்பிடத்தக்கது. ஸோ உக்ரைனில் நடக்கக்கூடிய யுத்தமும் காசால நடக்கக்கூடிய யுத்தமும் யூகேனுடைய இப்போதைய அரசாங்கங்கள் செய்யக்கூடிய தவறான வழிகாட்டுதலின் பெயரில் தொடர்ச்சியாக நடந்து வருகிறது அப்படிங்கிறது தான் இப்போ யூகேனுடைய எதிர்க்கட்சி சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு. கியூபாவினுடைய பிரசிடென்ட் இஸ்ரேலில் 9 குழந்தைகள் கொல்லப்பட்டார்கள் அப்படிங்கிற ஒரு செய்தியை பார்த்தோம் பார்த்தீங்களா, அதற்கு கடுமையான கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார். ஜப்பானை பொறுத்த வரைக்கும் டாரிஃப் சம்பந்தமாக அமெரிக்கா ஜப்பான் இடையே பேச்சுவார்த்தை தொடர்ந்து நடைபெறும் அப்படின்னும் அந்த பேச்சுவார்த்தையில எந்த தொய்வும் வர வாய்ப்புகள் இல்லை அப்படிங்கிற அறிவிப்பையும் கொடுத்திருக்கிறார்கள். சொல்லப்போனால் டாரிஃப் அக்செப்ட் பண்ணி அதிலிருந்து வேற ஏதாவது வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறத ஜப்பான் தேர்ந்தெடுக்க போகிறது அப்படிங்கிறது தான் கிடைத்திருக்கக்கூடிய தகவல். உக்ரைனுடைய டான்ஸ்கஸ் ரீஜன்ல இருந்து மீண்டும் ஒரு இடத்தை நாங்கள் என்ன செஞ்சிட்டோம், எங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி ரஷ்யா அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார்கள். பாகிஸ்தானில் ஏற்பட்டிருக்கக்கூடிய கடும் மழை காரணமாக இறந்தவர்களுடைய எண்ணிக்கை 20, காயமடைந்தவர்களுடைய எண்ணிக்கை 150, பல ஆயிரம் மனிதர்கள் சேஃபான இடத்தில் மாற்றப்பட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற தகவலும் வெளியிடப்பட்டிருக்கின்றன. ஆப்பிரிக்கா நாட்டிலிருந்து அமெரிக்காவினுடைய படை கிளம்பி வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. எந்தெந்த நாட்டில் அமெரிக்கன் படை இருக்கோ அந்த நாடு அவங்களை நீங்களே பாதுகாத்துக் கொள்ளுங்கள், அமெரிக்காவுக்கு இது வேலை கிடையாது.
அமெரிக்கா அப்படி உங்கள் நாட்டை பாதுகாக்கணும்னா நீங்கள் எக்ஸ்ட்ராவாக பணம் கொடுக்க வேண்டியதாக இருக்கும். ஸோ பி கேர்ஃபுல் அப்படிங்கிற அந்த மெசேஜ் இன்னைக்கு அமெரிக்காவினுடைய நட்பு நாடுகள் எல்லாருக்குமே பகிர்ந்திருக்கிறார் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள். இதனால் எத்தனை நாடுகள் அமெரிக்காவினுடைய பாதுகாப்பிலிருந்து விடுபட போகிறார்கள் அப்படிங்கிறது எல்லாமே வரும் காலம் நமக்கு பதிலாக சொல்லும். ஸோ நிறைய செய்திகள் பார்த்திருக்கோம். இந்த செய்திகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் இங்கே வரவேற்கப்படுகின்றன. எல்லோரும் தமிழ் விதையில் இணைந்திருங்கள். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.